வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IndusInd Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி ஆனுவலைஸ்டாகவும் என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம ப்ரையாரிட்டி எடுத்து பேசுகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 778ன்னு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 800ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூ அப்படின்னும் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of solvency position maintain பண்றாங்க. Moderate rate of return on capital employed இருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிக்கு லோவா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். பிபிஐ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இப்போ நமக்கு பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அப்படின்னு இருந்தாலே நம்ம வந்து இதை எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் நம்ம ட்ரீட் பண்றோம். இப்போ நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் இன்னும் கொஞ்சம் கரெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது அட்ஜஸ்ட் ஆகுற வரைக்கும். பீட்டா ஸ்கோர் 0.74 இருக்கு. லெஸ் சென்சிட்டிவிட்டின்னு சொல்லலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது சென்சிட்டிவிட்டி ஸ்டாக் தான். ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது ஆனுவலைஸ்டு ரெவென்யூ ஃபோர்காஸ்ட்டுங்கிறது ஒரு 9 to 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனுவலைஸ்டு இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் 110% க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க, 110%. அதே சமயத்தில் குவார்டர்லின்னு வரும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் 2 to 3% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் குவார்டர்லிக்கு இல்லை. இப்போ இது பேங்க் ஷேருங்கிறதுனால நம்ம என்பிஏ நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து ஞாபகப்படுத்திக்கிறோம். இப்போ என்பிஏ, கிராஸ் என்பிஏ நம்ம பார்க்கும்போது 3.13% இருக்கு. இதுல நமக்கு வந்து இது பாசிட்டிவா நம்ம சொல்ல முடியாது. லெஸ் தென் 3 தான் நம்ம ரொம்ப கொஞ்சம் பாசிட்டிவா பார்ப்போம். இது அது மாத்திரம் இல்லை, 3 காட்டிலும் 0.13 கூட போயிருக்குங்கிறத தாண்டி போன தடவை 192ன்னு லெஸ் தென் 2 இருந்தவே இந்த தடவை 3%க்கு ஜம்ப் ஆயிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். இது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் இல்லை. ஆனால் பேங்கோடைய ஆப்ரேஷன் நல்லா இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து இதை ஓவர் கம் பண்ணிடலாம், இந்த நெகட்டிவாக ஓவர் கம் பண்ணிடலாங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் என்ஐஎம்னு பார்க்கும்போது 3.43ன்னு இருக்கு. இது போன தடவையெல்லாம் கூட 4 இருந்தது, இப்போ 3.43ன்னு இருக்கு. இது ஒரு ஆவரேஜாக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை நம்ம பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 3.8% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 72.2% குறைஞ்சு போயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ ஒரு 3000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 604 கோடி ரூபாய் ப்ராஃபிட் வந்து பாசிட்டிவா இருக்கு. இது போன தடவை வந்து மைனஸ் 2300 கோடி ரூபா இருந்தது, இந்த தடவை பிளஸ் 604 கோடி ரூபான்னு இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம்னா கரண்ட் இபிஎஸ் வந்து 7.8ன்னு இருக்கு. இது வந்து போன தடவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா மைனஸ் 29 இருக்கு, இந்த தடவை 7.8ன்னு இருக்கு. இந்த மாதிரி மைனஸ் கொஞ்சம் ஹெவியா வரக்கூடிய குவார்டர்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா அந்த குவார்டர்ல அவங்க பாசிட்டிவ் ரிசல்ட் எடுத்தாங்கனாலே நமக்கு ஒரு பெரிய டிடிஎம் கிடைக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு இவங்களுடைய பேசிக் இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா 13ன்னு வருது. இது வந்து போன குவார்டரை காட்டிலும் ஒரு 20 ரூபா கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்ப நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த 4 குவார்டரா வந்து 4 குவார்டர்னாக்க 5 குவார்டரா நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டாக்னேட் ஆயிட்டு அப்படியே டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல வந்து இப்போ டபுள் டிஜிட், அதுலயும் லெஸ் தென் 20 கிட்டக்க வந்து 10 கிட்டக்க வந்து 13ன்னு நிற்கிறான். இதோட இவன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனான்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட் நல்லா கிடைக்கும். அப்படி இல்லைனாக்க அந்த பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் அட்ஜஸ்ட் ஆகிற வரைக்கும் கீழேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். டிக்ரீஸ் ட்ரெண்டு அப்படிங்கும்போது நமக்கு வந்து மேலே போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது நெக்ஸ்ட் குவார்டருடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் டிடிஎம் நம்ம போட்டு பார்க்கும்போது தான் தெரியும். அது எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 2.19% குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 4.15% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் 2 குவார்டரா குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறாங்க, எஃப்ஐஎஸ் 2 குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கோ. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 832, fair price 491, current price 795. Fair price current பிரைஸோட ratio 1.62ன்னு இருக்கு. யூஸ்வலா நம்ம ரெசிஸ்டன்ஸா ரேஷியோல ரெசிஸ்டன்ஸா நம்ம பார்க்கக்கூடியது 1, 1.5, 2, 2.5 அப்படின்னு பார்ப்போம். சம்டைம்ஸ் இவங்களுக்கு ஒரு நல்ல குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா ட்ரேடர்ஸ் வந்து 4, 4.5, 5 வரைக்கும் எடுத்துட்டு போகலாம். எக்ஸ்ட்ராடினரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா அதை கடந்து போவாங்க. இப்போ நமக்கு நம்ம வந்து இப்போ நம்ம அசியூம் பண்றது 1, 1.5, 2, 2.5ன்னு தான் நம்ம அசியூம் பண்றோம். யூஸ்வலா 2 கிட்டக்க வரும்போது இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா டேர்ன் ஆகும். ஆனா இது 1.5 கிட்டக்க வரும்போது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா டேர்ன் ஆயிருக்கு அப்படின்னா இது டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்ப இந்த நிலையில இவன் வந்து கரெக்ஷன் வந்தா எந்த லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும், மேல கொண்டு போனாங்கன்னா எந்த லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரேஞ்ச் நம்ம பார்ப்போம்.
இப்போ நமக்கு வந்து கரெக்ஷன் வந்ததுன்னா இமீடியட்டான ஒரு ஸ்டெப் டவுனுங்கிறது 1.5ன்னு நம்ம எடுத்துக்கலாம். 1.6 போயிருக்கு, 1.5 நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு கீழே வருதுன்னா நமக்கு 1.25 அண்ட் 1 அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். இப்போ நான் 1.25க்கு நான் போடலை, 1 1 1 1.5 1 1.5 அப்படின்னு நம்ம போடுறோம். இப்போ 1ன்னு வந்ததுன்னா ஃபேர் ப்ரைஸ் தான் 1, 491 ரூபா. இப்போ 1.5னா 737 ரூபா. 2ன்னு வந்தால் 982, 2.5ன்னு வந்தால் 1228. இந்த ப்ரைஸ் கன்வர்ஷன் எல்லாமே ஃபேர் ப்ரைஸோட 1, 1.5, 2, 2.5ங்கிறத பேஸ் பண்ணி நம்ம ஒரு ரேஞ்ச் நம்ம போட்டு வச்சுக்கிறோம். இப்போ நம்ம சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் உடைய டிடிஎத்தை அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட்டாக இபிஎஸ் உடைய டிடிஎம் 12.90ன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 3.23. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இந்த ஆவரேஜை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகிறதோட கம்பேர் பண்றோம். 17 எக்ஸிட் ஆகுது, அதோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 14 ரூபா கிட்டக்க கம்மியா இருக்கு. 80%ன்னு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட 80% கம்மியா இருக்கு. இதனால ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி. அதே சமயத்துல எக்ஸிட் ஆக போறதை காட்டிலும் கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் லோவை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே மாதிரியே Q1ஓட கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அப்போ ப்ரீவியஸ் ஹைட்டுக்கு கீழே ப்ரீவியஸ் லோக்கு கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ரேஞ்ச் பவுண்டை அதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொண்டு போகணும். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல வந்து மார்க் பண்றோம். இங்க நான் வந்து எப்படி நான் இதை ப்ரைஸை வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன், ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க ரெண்டு ரேஞ்சாக நான் பிரிச்சுக்கிட்டேன். ஒன்று கரண்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடிய ரேஞ்சு, இது ஒரு ரேஞ்சு. தென் சப்போஸ் இவன் மேலே போனான்னாக்க ரேஞ்சுக்கான என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படிங்கிறத நம்ம ரெண்டு ரேஞ்சாக நம்ம பார்த்து பிரிக்கிறோம். பிரிச்சுட்டு இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய பொசிஷனை நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய ரேஞ்சுங்கிறத நம்ம வந்து அசியூம் பண்றது பாட்டம் சைடு, அது லோ வந்து 462ஆகவும் ஹைட் வந்து 844ஆகவும் மிட் பாயிண்ட் 666ஆகவும் இருக்கு. இப்போ நம்மளுடைய இது பிரகாரம் ப்ரீவியஸ் ஹைட்டை அவனால உடைக்க முடியாது. இது நான் குவார்டர்லிக்கு 3 மந்த்ஸ் கேண்டில் வச்சிருக்கிறேன். ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறது கஷ்டம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ இப்போ இந்த கேண்டிலோட ஹைட்டை மேலே உடைப்பானாங்கிறது சந்தேகம். இந்த கேண்டிலோட ஹைட் லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம், உடைக்கலாம் அப்படிதான். இல்லாட்டி இது ஒரு ரேஞ்ச் ஒட்டி சுத்திக்கிட்டு இருக்கட்டும், அது வேற பிரச்சனை. ஸோ இப்போ இதுதான் இந்த ஹைட்டை நம்ம வந்து பார்க்கறது. சப்போஸ் அடுத்த குவார்டருக்குலாம் அதிரி புதிரியா ரிசல்ட்டை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க, ஏன்னா பேங்க் இண்டஸ்ட்ரி கீழே வந்திருக்கிறான், அடுத்த குவார்டருக்கு சூப்பர் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதுலேருந்து பிக்கப் பண்ணி கொண்டு போறான் அப்படின்னு சொன்னா இதை எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து இது வந்து ட்ரெண்ட் லைன் வரைஞ்சுக்கணும். இந்த ட்ரெண்ட் லைனை வந்து inner trend line, outer trend line நம்ம ரெண்டா போடுறோம்.
எனக்கு மிச்சவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் எப்படி யூஸ் பண்ணுறேங்கிறத நான் காட்டுறேன். இந்த இன்னர் ட்ரெண்ட் லைன்ங்கிறது இந்த இதுல இருந்து டேர்ன் ஆயிருக்கு இல்லைங்களா, ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்திருக்கக்கூடியதை கனெக்ட் பண்ணி அதை அப்படியே போட்டோம்னா இது inner trend line. Outer trend லைன்ங்கிறது ஹைட்டை வந்து எட்ஜஸ் மேலே இருக்கக்கூடியதை எட்ஜ் பண்ணியிருக்கிறத நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ இன்னர் ட்ரெண்ட் லைனை உடச்சிச்சுன்னா அவுட்டர் ட்ரெண்ட் லைனுக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம போட்டுக்கணும். இந்த ஒவ்வொரு இன்னரும் சரி ஒவ்வொரு அவுட்டரும் சரி அது வந்து ஒரு ட்ரெண்ட் ரிவர்சலோ ரெசிஸ்டன்ஸாவோ ஆக்ட் ஆகும். இப்போ நம்ம சப்சிக்வெண்ட்டாக ப்ரைஸ் எல்லாம் நம்ம பார்க்கணுங்கிறதுனால இதை நான் இப்போ ஆஃப் பண்ணுறேன். இப்போ நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ரேஞ்ச் 1 அப்படிங்கிறதோடைய லோ பாயிண்ட் 462, அதோடைய ஹை பாயிண்ட் 844, மிட் பாயிண்ட் 666ன்னு பார்த்துட்டோம். இப்போ இதை நான் வந்து ஹைட் பண்ணுறேன். இதை நான் ஹைட் பண்ணிட்டு ரேஞ்ச் 2வை வந்து நான் கொண்டு வரேன். ரேஞ்ச் 2வில் வந்து ரெண்டு லோ பாயிண்ட் எடுக்கிறோம். ஒன்று 932, இன்னொன்று 1083. இது ரெண்டு லோ பாயிண்ட்டு நம்ம எடுக்கிறோம். இந்த ரேஞ்ச் 2வோட மிட் பாயிண்ட்டும் ரெண்டு எடுக்கிறோம். மிட் பாயிண்ட் வந்து 1234 ஒரு மிட் பாயிண்ட், இன்னொரு மிட் பாயிண்ட் 1415. இது ரெண்டும் ரேஞ்சானா இது ரெண்டும் ரேஞ்ச் இல்லை, இது தனித்தனி மார்க்கிங் தான். அதுக்கு அடுத்தாப்புல ரேஞ்சோட ஹைட்டு ரெண்டு ஹைட் எடுக்கிறோம். ஒன்று 1613, இன்னொன்று 1828. இதுதான் ரேஞ்ச் 2. எப்படின்னா அதிரி புதிரியா இவங்க வந்து அடுத்த குவார்டர்ல இருந்து பெர்ஃபார்மன்சஸ் காட்டி மேலே எடுத்துட்டு போனாங்கன்னா இந்த மாதிரி ரேஞ்ச் 2க்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ரேஞ்ச் 1 ரேஞ்ச் 2 ரெண்டுத்தையும் சேர்த்தே நம்ம போடுறோம். இப்போ நம்ம இந்த ட்ரெண்ட் லைனையும் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து இந்த ரேஞ்சோட ஃபிட் பண்ணும்போது கரெக்டாக இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ அதிரி புதிரியா ரிசல்ட்டை எடுத்து இந்த ரேஞ்சு 1 உடச்சு மேலே போனாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம ரேஞ்ச் 2 ப்ளஸ் இந்த ட்ரெண்ட் லைன் ரெண்டுத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்துக்கிட்டோம்னாக்க நமக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.